லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 வெற்றி நடை போடுகிறது.
பொங்கலூர் மணிகண்டன், இன்றைக்கு அனைத்து கட்சி கூட்டம் அதிமுகவும் பங்கேற்றது. காவிரி இந்த விவகாரத்துல அதிமுக நிலைப்பாடு எப்படி இதை கையாண்டிருக்க வேண்டும், ஆளும் கட்சி அல்லது கர்நாடகா அரசு இதை எப்படி பார்க்கிறது, மத்திய அரசு இதை எப்படி பார்க்கிறதுன்னு உங்க நிலைப்பாடு என்ன?
முதல்ல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1996 ஆட்சி காலத்துல 82 மணி நேரம் கடுமையான உண்ணாவிரதத்தை மேற்கொண்டு சட்ட போராட்டம் நடத்தி இதை காவிரிக்கு ஒரு பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தவர் அவர்தான். இப்ப அது கூட பாத்தீங்கன்னா அன்றைக்கு இருந்த VC Shukla நினைக்கிறேன் நீர்வளத்துறை அமைச்சர், அவரே நேரடி வந்து உத்தரவாதம் கொடுத்தா உண்ணாவிரதத்தை வாபஸ் பெற்றாங்க. அதற்கு பிறகும் படிப்படியாக இது ஒவ்வொரு நிலையிலும் இந்த மத்திய அரசு, அது பாஜகவோ காங்கிரஸோ யார் ஆட்சி செய்தாலும், அதே மாதிரி கர்நாடகத்தில் இருக்கிற ஆட்சி காங்கிரஸோ பாஜகவோ யார் இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்து கொண்டே வந்தாங்க. இது ஏதோ புதுசா வந்து இந்த ஆண்டு மட்டும் உருவானது அல்லங்க, இது கிட்டத்தட்ட தொடர்ச்சியா ஒவ்வொரு முறையும் இதே நடக்குது. அதாவது கடந்த ஆண்டு 2023 ஜூன் 12 திறந்திருக்க வேண்டிய நீரை 110 அடிதான் இருந்தது. அதை கூட பார்க்காம திறந்து விட்ட விலை பார்த்தீங்கன்னா 5.5 லட்சம் ஏக்கர் பயிரிட்டு 3.5 லட்சம் ஏக்கர் வந்து கறி வீணா போச்சுங்க. இப்ப பயிர் காப்பீடும் இல்லை. எடப்பாடி ஆட்சி காலத்துல பயிர் காப்பாடு, குறுவை சம்பாவத்து எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. ஆனா இந்த ஆட்சி எதுவுமே செய்யல. பாத்தீங்கன்னா மத்திய அரசு அழைத்ததும் சரி, மாநில அரசு தர வேண்டியதும் சரி, எதையுமே விவசாயிகள் தராம ஒட்டுமொத்த விவசாயிகளும் இன்றைக்கு வந்து பாதிக்கப்படுறாங்க. கர்நாடகாவில் ஒரு நாடகம். இப்ப இரண்டு விஷயங்க. ஒன்று வந்து மாநில அரசு வந்து அரசு ரீதியா பேசாம தோழமை கட்சியா காங்கிரஸ் இருக்குது. இப்ப நீங்க இரண்டு விதமான அழுத்தம் தரலாம், அரசியல் ரீதியான அழுத்தம் தர வேண்டும், அதே மாதிரி அரசியல் அழுத்தம் தர வேண்டும்ங்க. இரண்டையும் திமுக அரசு பொறுப்பு இருக்குது. ஆனா திமுக அரசு இப்ப அண்ணன் திருமாவளவன் அறிக்கை கையா படிச்சிருப்பீங்க, அவர் குறிப்பிட்டிருக்காரு, காங்கிரஸ் தலைமை நினைத்தால் ஏன் அந்த மாநில அரசு சொல்ல முடியாதுங்க. இப்ப நீங்க கச்சத்தீவோ அல்லது வந்து காவிரி பிரச்சனைன்னு சொன்னாலே இரண்டையும் திமுக தான் கடந்த காலத்துல மிகப்பெரிய துரோகம் பண்ணிருக்குங்க. ஆனால் அதிமுக ஆட்சி இருக்கிற போதெல்லாம் இந்த பிரச்சனைக்கு அது எதிர்கட்சியோ ஆளுங்கட்சியோ எந்த நிலையில் இருந்தாலும் சரி, அதிமுக தொடர்ந்து போராட்டம் நடத்தி இறுதி நொடியை எட்டும் வரை.
அப்பையும் இதே மாதிரி தானே சார் பெற்றோம், போராடி தானே அங்கிருந்து பெற்றோம்.
மேடம் ஒண்ணு இல்ல, இது வந்து ஒவ்வொரு முறையும் என்ன பண்றாங்க, மழை வந்து அதிகமா பெஞ்சுன்னா அந்த உபரி நீரை வந்து வெளியேற்றிட்டு அந்த உபரி நீரை வந்து உரிமை நீரா மாத்திடுறாங்க. இதுதான் தொடர்ந்து நடக்குது வாடிக்கை. நான் சொல்றேன், காங்கிரஸோ பிஜேபி யார் ஆட்சினாலும் பிரச்சனை இல்லைங்க, இரண்டு பேருமே தமிழ்நாடுக்கு துரோகம் பண்றாங்க. அந்த இரண்டு கட்சியுமே தமிழ்நாடு இருக்குது. ஆனா இவர்களும் இங்கதான் நாடகம் போடுறாங்க. அங்க இருக்கிற தேசிய தலைமை யாரும் கேட்கறதே இல்லை. இப்ப இதனால தேசிய கட்சியுடைய இரண்டு கட்சியினுடைய துரோகத்தை அதிமுக கடுமையா எடுத்துக்குங்க. இப்ப நீங்க ஒண்ணு இல்ல, இந்த உபரி நீர் என்கிற ஒன்றை வைத்துக் கொண்டு திமுக அரசு இதை மௌனம் சாதிக்கூடாதுங்க. மத்திய அரசு நெருக்கடி அதோடு சேர்ந்து மாநில அரசு நெருக்கடி அரசு பண்ணணும். 2 பேரும் கூட்டணி சொல்லிருக்காங்க, முதலமைச்சர் நெருங்கி பேச முடியாதுங்களா? இப்ப ஒண்ணும் இல்லைங்க, கடந்த காலத்துல இதே எடப்பாடி ஆட்சியில் இருக்கிற போது ஆனைமலை ரெண்டாவது பிரச்சனைக்கு கேரளா முதலமைச்சர் பேசினார். அதே மாதிரி நேரா போய் முதலமைச்சரோட பேசி இன்னொரு சிக்கலை எல்லாம் சொல்லணும். இதுக்கிடையில மேகதாது அணை கட்டுவதற்காகவே ஒரு நிதி ஒதுக்கீடு செய்து அதற்கென்றே துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் மிக முயற்சி எடுத்து வராரு. இப்போ இதையெல்லாம் தடுக்கக்கூடிய முயற்சியில வெறுமனே அனைத்து கட்சி கூடி என்ன பண்ண ஒண்ணும் இல்லைங்க. திமுக தலைமையில் இருக்கிற இந்த அரசு 2 விதமான நெருக்கடி தர வேண்டும். அரசியல் ரீதியாக நெருக்கடி கொடுத்தா மட்டும்தான் முடியுங்க. அதாவது எங்களுக்கு காவிரி நதிநீர் ஆணையம் என்ன சொல்லியிருக்கிறதோ, உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லியிருக்கிறதோ அதன் அடிப்படையில் எங்களுக்கு அந்த நீர் பங்கீடை அளிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அவங்க இந்தியா கூட்டணி விலகும்னு சொல்லாங்க. இப்ப இந்த நெருக்கடி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக காங்கிரஸ் கட்சி பயப்படு. அப்போ இதை செய்யாம இங்க வந்து வெறுமனே தீர்மானம் போட்டு எந்த பயனுமே இல்லைங்க
சார், இந்தியா கூட்டணி ஆட்சியில இருந்தா கூட்டணியை விட்டு விலகுறோம்னு இப்படி ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம். எதிர்கட்சியா உட்கார்ந்துருக்கையில எப்படி
ஏங்க அதிமுக ஏங்க விலகல? அவங்க பாஜக கூட்டணியில் இருந்த போது தண்ணி
மேடம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை பாருங்க.
இந்தியா கூட்டணி ஆட்சியில இல்லையே சார்.
இல்ல மேடம், ஆட்சியில் இல்லைங்க.
இவங்க ஆட்சியில் இருந்தாங்க, பாஜக ஆட்சியில் இருந்தது, இவங்க கூட்டணியில் இருந்தாங்க, ஏன் விலகல?
அப்ப ஆட்சியில் கர்நாடகா யார் ஆட்சிங்க? மத்திய அரசு மிகப்பெரிய துரோகம் சொல்றேன்.
எடப்பாடி ஏங்க கூட்டணியில் இருந்தா அப்ப விலகல?
கர்நாடகாவில் ஆட்சி செய்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் யாரு? ராகுல் காந்தி, எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி, கார்கே. இவருடைய ஏன் பேச முடியாதுங்க? இப்ப எத்தனையோ விஷயம் பேசுனீங்கல்ல, இதையே பேச முடியாது.
இல்ல, கடந்த காலங்கள்ல அங்க பாஜக ஆட்சி இருந்துச்சு.
இப்ப ஒண்ணு இல்லை மேடம், எடப்பாடி ஆட்சியில
நாம இத
சரி, ஒரே கேள்வி மேடம், ஒரே கேள்வி. 2020ல இந்த வாரிய இந்த ஆணையத்தை வந்து ஜல்சக்தி மினிஸ்ட்ரியோட சேர்த்தும் போது ஏன் எடப்பாடி அவர்கள் கேள்வி எழுப்பல?
இல்ல அன்னைக்கு மேடம், அன்றைக்கு எடப்பாடியார் வந்து இல்ல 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 நீங்க எடப்பாடி பத்தி பேசுறதுன்னு சொல்றாங்க.
ஏன் மேகதாது டிபிஆர் அப்ப கேள்வி எழுப்பல? ஏன் மேகதாது காசு ஒதுக்கணும் போது கேள்வி கேட்கல?
அன்றைக்கு வந்து காவிரி நதி மேடம் இல்ல இல்ல எடப்பாடி அமைதியா இருந்தீங்க.
எடப்பாடி அமைதியா இருந்தாரு, அவங்க கூட்டணியில் இருந்தாங்க, அப்ப ஆட்சியில் இருந்தாங்க.
கடந்த காலத்தில் இதே போல மத்திய அரசு தவறு செய்த போது, இல்ல தவறு செய்த போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர் எடப்பாடியார், தயவு செய்து புரிஞ்சுங்க.
ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரா ட்ரிபியூனல் ஜல்சக்தி மினிஸ்ட்ரியோட சேர்த்தும் போது?
இதே மாதிரி மத்திய அரசு துரோகம் செய்த போது உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டாங்க.
அவரு ஆட்சியில தான் 2018 தண்ணி கொடுத்தது குறைக்கப்பட்டது.
இல்ல, வழக்கு நடத்தினதை தாண்டி, வழக்கு உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்ததை தாண்டி இங்க உண்ணாவிரத போராட்டம் இது எல்லாமே நடந்துச்சு.
இல்ல அதாவது நீங்க தயவு செய்து புரிஞ்சுங்க, அரசியல் ரீதியா நீங்க அதிமுக மீது குறை சொல்லக்கூடாது.
ஆனா ஒரு கேள்வி இருக்கிறதுல, அதாவது ஜல்சக்தி துறைக்கு கீழே இந்த தன்னாட்சி அமைப்பா இதை உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் உருவாக்கப்பட்ட இந்த அமைப்பு, அதாவது காவிரி மேலாண்மை ஆணையத்தை கொண்டு போய் ஜல்சக்தி துறைக்கு கீழே இணைத்தப்ப நீங்க ஏன் கேள்வி எழுப்பல? அது வந்து ஒரு சார்பு நிலை எடுக்கும்னு அன்றைக்கே தெரிந்திருக்கும் தானே அப்படின்னு கேட்கிறாரு.
இல்ல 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 உச்ச நீதிமன்றத்துல எடப்பாடி அரசு அன்னைக்கு வழக்கு போடுவீங்க. நீங்க ஒண்ணு பண்ண வேண்டாம். இதை பேசுறீங்களா? திமுக செய்யணும் எளிதான விஷயம். 12,000 கோடிக்கு மேல அந்த விவசாயிகள் வாங்கிய கடனை ரத்து பண்ணாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, அதாவது 8 குறுவை சம்பாவுக்கோ மற்றக்கோ நீ கடன் வாங்கினா 8 மாதம் கட்டி முடிக்கணுங்க. கட்டி முடிக்கணும்னு சொன்னா வட்டியோடு கட்டணும். ஆனா அந்த எடப்பாடி அரசு கடனை ரத்து பண்ணாங்க. திமுக அரசு இப்ப வந்து அந்த வட்டியோடு சேர்ந்து கடன் சொல்லி நெருக்கடி பண்றாங்க. எடப்பாடியார் செய்த அந்த கடன் தள்ளுபடியை திமுக ஏன் செய்யலீங்க? அப்போ குறுவை சாகுபடி இல்ல, கடந்த காலம் 3 லட்சம் ஏக்கர் வறண்டு போச்சு, தண்ணியே இல்லை, சுத்தம் வறட்சி, குடிக்க தண்ணி இல்ல, மாடு தீவனம் இல்ல, மிகப்பெரிய கஷ்டம். ஆனா அந்த விவசாயிகள் என்ன பண்றீங்க நீங்க? அந்த தண்ணி வர வரைக்கும் வராத வரைக்கும் பிரச்சனை பேசிட்டு இருங்க. ஆனால் அந்த பகுதி விவசாயி வாழ்வாதாரம் என்ன? இப்ப அதை கூட செய்ய முடியாமல் திமுக அரசு பேசிக் கொண்டிருப்பதா தவறுங்க. இப்ப பேசிட்டு அரசியல் பேசுறதா சொல்லுங்க மேடம்.
இல்ல, நீங்க சொல்றபடி பார்த்தா அது தண்ணி முழுமையாக வரல, இந்த பருவமே பொய்த்து போனா அதுக்கப்புறம் விவசாயிகளுக்கு நாம வந்து அது பேரிடராவோ அது நஷ்டீடாவோ கணக்கு பண்ணி ஒரு அரசு கொடுக்கறதுங்கிறது வேற.
சொல்லுங்க மேடம்.
ஆனால் இப்ப கொடுக்க வேண்டிய நதிநீரை பகிர்தல் இது உச்சநீதிமன்றம் சொல்லி அந்த பகிர்வுக்கு ஏற்ப கொடுக்க மறுக்கிற அரசின் மீதான ஒரு அனைத்து கட்சி கூட்டம், தீர்மானம், போராட்டம், நாங்க புரோட்டோகால் வழியா போறோம் அப்படின்னு சொல்றாரு அவரு. அப்ப நீங்க சொல்றது அதுக்கு அடுத்த கட்ட நிலையில விவசாயமே முழுமையா பொய்த்து போகிறப்ப கொடுக்க வேண்டியது அவசியம். நீங்க வைக்கிற கோரிக்கை புரியுது. இப்ப நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லயே இந்த விவசாயம் இனி தண்ணியே தரமாட்டாங்க, இந்த பருவமே இருக்காது, முப்போகமேலாம் ஒரு போகமே கிடையாதுன்னா நீங்க அந்த பொசிஷனுக்கு போகலாம். ஆரம்பத்திலே நம்ம அதை முடிவு பண்ணிட முடியாதுல்ல.
மேடம் ஒண்ணும் இல்ல, இந்த 24 25 ஆண்டுல பாருங்க, பிப்ரவரி மே வரைக்கும் இருக்கிறேன். இதுலயே வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக வந்து காவிரி ஆண்டு சொன்ன உடனே சொல்றாங்க. அதாவது 2.5 டிஎம்சி தண்ணி தரணுங்க ஒவ்வொரு ஆண்டும். ஆனா இது வரைக்கும் 7.5 டிஎம்சி தண்ணி வந்துருக்கணும். ஆனா எவ்வளவு வந்துருக்குன்னு பாருங்க, ஒரே டிஎம்சி வந்துருக்கு. எப்படி அது சரியா வருங்க? இதை குறித்து ஏன் திமுக பேசல? இப்படி ஆட்சி யாருக்கா யோசிச்சு பாருங்க. மத்திய அரசுக்கு நெருக்க நேரல. இப்போ மத்திய அரசுக்கு இப்ப மற்ற நீட் உட்பட பல விஷயங்கள்ல கையெழுத்து வாங்குனீங்க பண்ணீங்க, ஓகே ரைட்டு. காவிரி பிரச்சனை அதே மாதிரி எல்லா இந்தியா பூரா ஏன் பேச முடியல? இது வந்து மேடம் உண்மை சொன்னா அரசியல் இதே அணுகக்கூடாதுங்க. இது வந்து அதிமுக குறை சொல்றது, திமுக குறை சொல்றது அல்ல. இந்த பகுதியுடைய வாழ்வாதார பிரச்சனை. யாரு ஐயா வந்து மிக அருமையா சொன்னாங்க, அதுதான் உண்மை. அதாவது மிக நீண்ட காலமாக சிரமப்பட்ட இந்த பிரச்சனையை ஒரு முடிவு கொண்டு வந்த அம்மா தான். அம்மாவுக்கு அப்புறம் எடப்பாடியார் அந்த அந்த பகுதியில வந்து முழுமையான பாதுகாப்புக்காக பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை உட்பட எல்லாம் பண்ணாரு, கடத்தல் பண்ணார், எல்லாமே பண்ணார். ஆனால் இன்றைக்கு திமுக அரசு அந்த பகுதிக்கு பண்ணல, மத்திய அரசையும் கடுமையா வந்து நெருக்கடி கொடுக்கல, மாநில அரசு இவர்களே நேரடியாக சென்று பேசி விளக்கம் சொல்லி பண்ணலாம் இல்லைங்களா? அதாவது நேரடியா பேசுவது பிரச்சனை தீருங்க. சட்டப்படி நீங்கள் அவங்க போகும்போது காலம் ஆச்சுன்னா யாரை பாதி
பேசுவோம், பேசலாம்.